Essence astro two K நேயர் அனைவருக்கும் சுதா மோகனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் சார்? அவங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வரணும்னா அவங்க என்ன பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்க.
மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது? இதுவரை சரியா கடந்த வருஷம் ஃபுல்லா நீங்க கடந்த வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க வாழ்க்கையில. படாத அவமானங்கள்லாம் இல்லை, கெட்ட பேர் இல்லை, எவ்வளவு உழைச்சாலும் கெட்ட பேர் தான் கிடைச்சிருக்கும். வீட்டுக்காகவும் வீட்டில் இருப்பவர்களுக்காகவும் உடன் பிறந்தவர்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா நிறைய உழைச்சிருப்பீங்க, சரிங்களா? அதுக்கான பலனும் அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. நீங்களும் எங்கேயாவது ஒரு இடத்துல போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை கொடுக்க போது சொல்லலாம். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைவசமாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம்.
ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்த கேது பக கேது பகவான் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்களையும் பக்குவத்தையும் ஞானத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு விஷயத்துல அடிபடும் போது தான் நமக்கு ஞானம். என்னதான் வந்து எல்லாரும் எத்தனை பெரிய குருமார்கள் அட்வைஸ் சொன்னாலும் சரி, இல்லை என்னதான் வந்து நம்ம யூடியூப்ல நிறைய சஜஷன் சொல்றாங்க, ஒரு விஷயத்தை அனுபவிக்கும் போது தான் நமக்கு ஞானம் என்பது, நமக்கான தெளிவு என்பது கிடைக்கும். அதனால கேது பகவான் என்னன்னாக்க நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து இப்ப பக்குவப்படுத்தி உங்களை பக்காவா வச்சிருப்பார். அதனால இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சே வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். நிறைய பேர் வந்து ரொம்ப தெளிவா பேசக்கூடிய ஒரு நபர். உங்க பேச்சில ஒரு பிரம்மாண்டம், ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு கௌரவ தோரம், ஒரு கெத்தா பேசக்கூடிய ஒரு தன்மை இந்த காலத்துல இருக்கு. நிறைய பேருக்கு இந்த காலத்துல பேச பேசுறதே வந்து மீடியால ஷைன் ஆகக்கூடிய ஒரு மகர ராசிக்காரங்க இந்த காலத்துல ஒரு யூடியூப்ல போய் பேசுறாங்க அப்படின்னும் போது அவங்க வாழ்க்கை வந்து அவங்க பேச்சே வந்து அற்ற ஒரு வசீகரம் அந்த பேச்சுக்குள்ள இருக்கும். அதுவே மிகப்பெரிய ஒரு ஹிட் ஹைலைட் ஆகி இவங்க பேசுற இவங்க பேச்சில மயங்கிய நிறைய வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதன் மூலமே வருமானம் பல மடங்காக பெருகும்.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அந்த சினி ஃபீல்டு, சரிங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வேதியியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனையும் வருமானத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகுதுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
மேலும் என்னன்னாக்கா இந்த ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ டிசைட் பண்ணியே படிப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னென்ன இந்த ஃபேஷன் டிசைனிங்கு, இந்த கெமிக்கல் இன்ஜினியரிங்கை படிக்கிறது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இல்லைன்னா வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படி, திரைப்படத்துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிளான் பண்ணி பக்காவாக படிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே வந்து அந்த ப்ரீ பிளான்லேயே இருக்கும். ஸோ இல்லைன்னா நிறைய பேர் இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வெற்றி என்பது உறுதியாக இருக்கும். ஸோ மேலும் என்னன்னாக்கா இந்த குரு பகவான் வந்து உங்கள் வாழ்க்கையில் குரு குரு பார்வை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை உங்கள் ராசி மேலே விழுவதனால உங்கள் நீங்கள் எடுத்த எல்லா முயற்சிக்கான விஷயம் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பலன் வந்து மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ ராசி அதிபதியே மூன்றாம் இடத்துல விஜய விதிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். அதனால என்னன்னாக்கா நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி கொண்டு போகும்.
ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு முயற்சிகளாகவே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த ஆண்டு திகழப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா யாருன்னா வெளிநாடு போகணும், வெளிநாடு படிப்பு சம்பந்தமாக இல்லை வேலை சம்பந்தமாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு கண்டிப்பா இருக்கு. ஸோ இந்த ஆண்டு எல்லாருமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி விசாலாம் நீங்க கண்டிப்பா கிடைச்சிரும். நீங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்டுல வேலை சம்பந்தப்பட்ட பயணம் மேற்கொள்வது, படிப்பு சம்பந்தப்பட்ட பயணம் மேற்கொள்ள இந்த ஆண்டு மிக சிறந்த ஒரு ஆண்டாக திகழப்போகுதுன்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் திருமணம் வந்து தாமதமா இருந்தோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா குரு பகவானோட பார்வை கிடைக்கும் பொழுது ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை கை கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம், இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னன்னாக்கா சினிமா சினிமா கம்பெனி இல்லை சினிமாவில் வந்து நிறைய பேர் முதலீடு எடுப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டாரே கூட பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு கூட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா அரசியலில் வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈடுபாடு பெருசாக காமிக்க மாட்டாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க அரசியலே பேச மாட்டாங்க. அரசியல் பற்றி பேசினாவே அவங்களுக்கு அவன் எப்படியாவது போகிறான் அப்படின்ற மாதிரி நகர்ந்து போகக்கூடிய ஒரு தன்மையில தான் மகர ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு வந்து அரசியல் அந்த பெரிய உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர அந்த உழைப்பு தனக்கு வந்து கெத்தாக இருக்கணும் அந்த மாதிரியான விஷயங்களை எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து தன் உழைப்பை நேர்மையாகவும் சிறப்பாக செய்யணும். ஸோ அதன் மூலயமா வரக்கூடிய கிரெடிட், ஏன்னா இவங்களுக்கு ஆசை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்தக்கூடிய அந்த தன்னம்பிக்கை சார்ந்த விஷயத்துல வந்து சிறிய ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இவங்க வாழ்க்கையில எல்லாமே அடிபட்டு அடிபட்டே இருந்தாங்கன்னா எப்படி அந்த தன்னம்பிக்கை வரும்? ஸோ ஆனால் உங்கள் அனுபவமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பல பேருக்கு நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வீடு இன்கேஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இல்லை இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் அழகாக அமைக்கணும், இல்லை புதுசாக வீடு கட்டணும்னு சொல்லிட்டு, இல்லை புதுசாக லோன் வாங்குவீங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஆண்டு திகழப்போகிறது.
ஆமாம், ஏன்னா அந்த வீடு வாங்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கிச்சனை வந்து மாற்றி வச்சிருவாங்க. இல்லை கிச்சனில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பொருட்களை வச்சுட்டு அதனால வாஸ்து குறைபாட்டில் வீட்டில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீடு அமைக்கும் போது நல்ல வாஸ்து முறைப்படி வீட்டை அமைச்சுக்க. ஏன்னா அவசர மகர ராசிக்காரங்க நீங்களே ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடு அமைக்க போறீங்க. ஸோ அந்த வீட்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கணும் இல்லையா? ஸோ உங்கள் அடுத்த ஒரு நிலைக்கு நீங்கள் போகணும். ஏன்னா இப்போ ஒரு மனுஷன் வந்து என்னக்கா வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார், நம்ம பழமொழியெலாம் இருக்குது. ஏன்னா இது ரெண்டுமே நமக்கு சிறப்பாக அமையும் போது நம்மளோட எதிர்காலத்தை பற்றின விஷயத்தை பற்றி கேள்வியே கிடையாது. ஏன்னா வீடு நம்ம சிறப்பாக கட்டிடணும், அந்த வீடு உங்களை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதே போல் உங்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், உங்கள் வாழ்க்கையே யோகமாக இருக்கும். அதாவது சொர்க்கம்ன்ற அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, சொர்க்கம் நரகம் இது ரெண்டுமே நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே சொர்க்கமாக மாறணும்னா நமக்கு நல்ல வாழ்க்கை துணையும் நமக்கு நல்ல ஒரு வாஸ்து அமைப்பு உள்ள வீடும் அமைந்தால் உங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மகர ராசி அன்பர்களுக்கு தொழில்துறை சார்ந்த பெரிய முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கு. மேலும் உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில், சரிங்களா, கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. தீ சம்பந்தப்பட்ட விபத்துகள் ஏற்படுவதற்கான, ரசாயனம் சம்பந்தப்பட்ட விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அதனால பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் வேலை செய்யும் இடத்திலும் தொழில் செய்யும் இடத்திலும் மிக கவனமாக இருப்பது இந்த ஆண்டு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் எதுனா பண்ணணும்னா இந்த ஆண்டு தொழில் துறையில நீங்க பண்ணலாம். பட் நான் சொன்ன அந்த விஷயத்துக்காக என்னென்ன சேஃப்டியான விஷயங்கள் பண்ணணுமோ அதெல்லாமே செஞ்சுட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு திகழப்போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இல்லைன்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுன்னா அதுக்கான அறுவை சிகிச்சை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சைக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு விரயமாகக்கூடியது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் அமௌண்ட் செலவு பண்ணி தான் அந்த கோர்ட்டு கேஸ் முடிக்கிற மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும்.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய பேர் என்னக்கா தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த டேக்ஸ் பே பண்ணுறது, இல்லை இந்த ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறது, இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பண்ணுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசாங்கமே மகர ராசிக்காரன் மேலே தான் ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது மகர ராசிக்காரன் தெரியாது, பெரும்பாலும் நிறைய அபராதம், லேட் டிலே, ஃபைன் கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் என்னன்னாக்கா அது எல்லா விஷயத்தையும் ஆன் டைமில் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கரெக்டான டைமில் போய் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பண்ணும் போது பார்த்தீங்கன்னா சிஸ்டம் பிரச்சனை பண்ணும், அப்லோட் ஆகாது, இந்த மாதிரியான ஏதோ ஒரு விஷயங்கள், நெட்வொர்க் இஷ்யூ வந்துடும். இந்த மாதிரியான விஷயம் வந்து அந்த டைமில் பண்ணுவோம். ஏன்னா இவங்க கடைசி மூமெண்ட்டில் போய் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த லாஸ்ட் டேட்டில் உட்காந்தா போராடிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அதனால் என்னன்னாக்கா இது எல்லாமே ஒரு மாதம் முன்னாடியே பண்ணிவிடுங்க. ஒரு மாதம், ஏன்னா இந்த மாதம்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் டார்கெட் வச்சு அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பண்ணீங்கன்னா தேவையற்ற அபராதம், ஃபைன் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து நீங்கள் தவிர்த்துக்கொள்ளும்.
மகர ராசிக்காரங்களுக்கு நீங்க சொன்ன இந்த விஷயங்கள்லாம் அவங்க லைஃப்ல மாறி வரணும்னா என்ன பண்ணணும் சார்? கொஞ்சம் பரிகாரம் இருந்தா ஏதாவது சொல்லுங்க.
பரிகாரம் பார்த்தீங்கன்னா அந்த மகராசி அன்பர்களுக்கு மிக சிம்பிளான ஒரு பரிகாரம் தாங்க இருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு உங்களோட வயதானவர்கள் இல்லை உங்களோட பிரிந்து சென்றவர்கள் இல்லைன்னா ஊனமுற்ற முதியோர்களாக இருக்காங்க பாருங்க அந்த இடத்துல, இல்லை யாருக்காவது பார்த்தீங்கன்னா மருத்துவ உதவிகள் தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்யலாம். சிகப்பு நிற ஆடைகளை தானம் செய்வது, சரிங்களா, சிகப்பு நிற ஆடைகளை வியாழக்கிழமையில் தானம் செய்வது மிக ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களில் நெய் வாங்கி கொடுக்கிறது, சுத்தமான பசு நெய் வாங்கி பார்த்தீங்கன்னா மிக சிறப்பானதாக இருக்கும். இது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாகவும் உங்களுக்கு திகழும்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ண, அந்த வெட்டி வேர் இருக்கு இல்லையா, வெட்டி வேரை எரித்து அதில் நெய் போட்டு அந்த திருநூறு மாதிரி இல்லை அந்த மை மாதிரி நீங்கள் ஆக்கி அதை வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தன ஆக்கர்ஷணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் வரும். செஞ்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக அதிர்ஷ்டமாக இருக்கும்.